நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அநேகமாக ஐயா OPS side அத்தனை பேர் சாஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் லைட்டாக இருக்குது. அதாவது OPS அப்படின்னாலே ஊமை கோட்டான், அதை எதுவும் பேச மாட்டாப்புல, எதுவாக இருந்தாலும் கேட்டுக்க மட்டும்தான் செய்வார், வேற எதுவும் ரியாக்ஷன்லாம் இருக்காது, சும்மாவே இருப்பாருன்னு எல்லாருக்கும் ஒரு நினப்பு. அப்படி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் பேசுறதை கேட்டதுக்கு அப்புறம் என்னத்தை திரும்ப பேசுறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. யாரும் பேச முடியாம ஊமையாகி உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா என்ன மனுஷையா, இப்பயுமே அவர் அவருக்காக பேசல சார், அவருக்காகவோ அவரை இது பண்றதுக்காகவோ அவர் பேசவே இல்லை. அங்கே இருக்கிறவங்களை ஒழுங்கா வச்சுக்க தெரியல, இதெல்லாம் ஒரு தலைவரா அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருக்கார். தலைமை பண்புக்கு கொஞ்சம் கூட எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாத ஒரு ஆளை கொண்டு போய் உட்கார வச்சுட்டீங்களப்பா அப்படின்னு ஓவரா ஃபீல் பண்ணியிருக்கார். அவரு தற்கொலை தலைவர். ஏன்னா இந்த மாதிரிலாம் அதிமுக அப்படின்றது அசைக்க முடியாத ஒரு ஆணி வேற தமிழ்நாட்டில் எவ்வளவு வருஷமா நிற்கிது. ஆனால் அந்த ஆணி வேற வேரோட புடுங்கிறதுக்கு இருந்த இடம் தெரியாம அழிக்கிறதுக்கு வந்தவர் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமின்னு இன்னைக்கு நேரடியாகவே அடிச்சிருக்காப்புல. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. இப்ப அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன ஒரு நினப்புன்னா, ஐயா நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, தயவு செய்து கட்சியை காலி பண்ணிட்டு போயிடாதீங்க சாமி அப்படின்னு அவன் உள்ளுக்குள்ள போட்டு உழண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரா உருவி ஓடிட்டு இருக்காங்க. உருவி ஓடிட்டு இருக்காங்கன்றதை விட இவங்க பண்ற இம்சை தாங்க முடியாம இனிமே என்னால இங்க இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சிச்சுவேஷனுக்கு ஐயா கொண்டாந்து அத்தனை பேரையும் லாக் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா வாழ்க்கையில நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். இப்போ மைத்ரேயன் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷமா பாலிடிக்ஸ்ல இருந்தவர். அவர் இது நாள் வரைக்கும் திமுக பக்கம் எட்டியே பார்த்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு அவர் திமுகவுக்கு போயிருக்காரு அப்படின்னா அவரை எந்த அளவுக்கு பிடிச்சி வெளியில தள்ளி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. பாஜகவுக்கு போகலாம், அதிமுகவுக்கு போகலாம், அதெல்லாம் வேற. ஏன்னா அவர் இருந்து வந்தவர், இங்கேயே இருந்து அங்கே ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இங்கே ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. மறுபடியும் போனாலும் உண்மையிலேயே மைத்ரேயன் என்ன மறுபடியும் பாஜகவுக்கு போனாலும் அவரை வந்து வச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அந்த மனுஷன் அங்கேயும் வேண்டாம் இங்கேயும் வேண்டாம், இந்த ரெண்டு வந்து இனிமே நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி தாவி போயிட்டு திமுகவில் உட்காந்துட்டாங்க.
இப்போ பழனிசாமி ஐயாவுக்கு ஒரே ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, எப்படி அதிமுகவுக்கு இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருந்தாலும், அதுக்கு முன்னாடி எப்படி ஐயா எம்ஜிஆர் இருந்தாலும், அதே மாதிரியே நம்மளும் ஒரு பெரிய தலைவராக அதிமுகவில் கடைசி வரைக்கும் இருந்திருந்தோம். அதாவது எப்படி எம்ஜிஆர் ஆண்டாரோ, எப்படி அம்மா ஜெயலலிதா ஆண்டாலோ, அதே மாதிரி அதிமுகவை தமிழ்நாட்டை ஆள்றது வேற, அதிமுகவை நம்ம மட்டும்தான் ஆளணும். நம்மளை தாண்டி எப்படி இவங்களாம் ஞாபகம் வச்சிருக்காங்களோ அதே மாதிரி நம்மளை மட்டுமே ஞாபகம் வச்சிருக்கணும். அவங்கள மட்டும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அவங்கள மட்டும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அவங்களுக்கு இருக்க அந்த டேலண்ட்ஸ் அப்படி, அந்த தலைவராக இருக்குது. அவங்க எடுத்தோன்னே எல்லா இடத்துக்கும் அப்படியே நேரடியாக போயிட்டு அங்கே குதிச்சிடல, நல்லா தெரிஞ்சுங்க. திடீர்னு யாரும் வந்து ஒரு ரெசார்ட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு ஏலத்தில் அந்த இதை எடுத்து தலைவராகலை. அவங்கெல்லாம் அடிப்படையிலேருந்து கீழேருந்து ஒவ்வொருத்தனையும் புரிஞ்சு வந்தவங்க. அதிமுக ஏன் இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ஒரே ஒரு காரணம் தான், மேலே முடியில் இருக்கிறவங்க அடியில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு மடியில் வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் அது அந்த புடி அது அப்படியே ஸ்ட்ராங்காக நின்றுச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா, அதுக்கு முன்னாடி ஐயா எம்ஜிஆர், அவ்வளவுதான். அவங்க ஒரு ஆளை மட்டும் உண்மையாக சொல்லப்போனால் அந்த ஒரு ஆள் தான் அந்த என்டையர் இயக்கத்தையே கட்டி காப்பாற்றுனாங்க. ஆனால் இன்னைக்கு மொத்த இயக்கமும் சேர்ந்து ஐயாவை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகத்தான் அதை வச்சிருக்காரு. இப்போ இந்த எலெக்ஷனில் ஐயா சூறாவளி பிரச்சாரம் பயங்கரமாக போகிறாப்புல. எலெக்ஷன் கேம்பெயின் வந்து ஆல்ரெடி ஐயா ஸ்டார்ட் பண்ணிட்டார். தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி கிளம்பிட்டார். ஆக்சுவலி அது வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக கிடையாது, ஐயா கட்சிக்குள்ள தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போகிறது. கொஞ்சம் வந்து ஐயா வீக்கானாலும் வேலையை முடிச்சு விட்ருவாங்க, ரெடியாக இருக்கிறாங்க. ஐயா எந்த இடத்துலையும் தன்னோட வீக்னஸை வெளியில் காட்டிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு செய்கிறாரு. எல்லாம் நியாயம். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள்ட்ட இருந்த ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பழக்கம், ஒன்று ரெண்டு பழக்கம், அவங்கள மாதிரி ஆகணுன்ற ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அவங்கள மாதிரி நடந்துக்கணும். இதை நான் சொல்லலை, ஐயா OPS சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, வெளியில் அமிச்சது போனது சண்டை சச்சரவு அதெல்லாம் வேற, கூட இருக்கிறவனை மதிக்க கற்றுக்க முதல்ல. ஏன்னா அம்மா இருக்கிற வரைக்கும், புரட்சி தலைவர் இருக்கிற வரைக்கும் அடியில் இருக்கிறவனுக்கு அவ்வளோ மரியாதை. அதனால தான் அவங்களுக்கு அவங்கள பார்த்தா அவ்வளோ மரியாதை. அவங்களுக்காக உசுரை கொடுக்கறது எதுக்காக? ஒவ்வொருத்தனையும் சீ அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. அவன் ஒரு கையெடுத்து கும்பிட்டான் அப்படின்னா அவன் வந்து பேசணும். அடியில் இருக்கிறவங்க, மற்றபடி மேலே அந்த ஒரு பதவியில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து வெயிட் தான் பண்ணணும். அதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் அடியில் கடைக்கோடி தொண்டை இருக்கான்ல, அவன் ஏதாச்சும் ஒரு காரியம் சொல்லி உள்ள வந்தானா முதல்ல எல்லாரையும் விளக்கி வச்சுட்டு முதல்ல அவங்கள பார்ப்பான். அவங்களுக்கு உண்டான அந்த மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இதோட ஆணி வேறு அவங்க தான். மேலே உட்கார்ந்துருக்கவங்களோ இல்லை அந்த இதை வந்து ஹேண்டில் பண்ணுறவங்களோ அதெல்லாம் கிடையாது. கீழே இறங்கி வேலை பார்க்குறாள்ல அவன் தான் கட்சியோட ஆணி வேறு. ஆனால் அந்த மரியாதை உங்களுக்கு இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு அவங்களாம் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் எல்லாரும் கூட மெயின்டைன் பண்ணாங்க. நீங்கள் தான் வந்து கீழேருந்து மேலே வந்தவராச்சே, தொண்டன் தானே, இன்னமும் வந்து நீங்கள் ஒரு தொண்டன் தானே. ஆனால் அதுக்குண்டான ஒரு பண்பு ஏதாச்சும் இருக்கா? இது அவர் கேட்குறாரு. இப்போ செல்லூர் ராஜன் காரில் ஏற போனார், கூட இருக்கவனை அசிங்கப்படுத்தி தான் நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்லி நீங்கள் வெளியில் அதை வந்து கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காப்புல. சார் வராத, ஏன் வராதன்றீங்க அவர் கேட்குறாரு. செல்லூர் ராஜு வேணா உங்களை என்ன நீங்கள் முதல்வராக இருக்கும்போது உங்கள் மேலே உங்கள் காருக்குள்ளே உட்காந்து அப்படியே வரணும்னு நினச்சா என் கோட்டைக்கு ஏரியாவுக்கு வந்திருக்கிய, பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிய, அந்த நேரத்தில் அண்ணனு நானும் எவ்வளவு க்ளோஸ் தெரியுமா? செல்லூர் ராஜு அண்ணன் எவ்வளவு இடத்துல செல்லூர் ராஜு அண்ணன் உங்களை எல்லாம் சேவ் பண்ணியிருக்காப்புல. அவர் கூட உட்கார்ந்து வந்தா உண்மையில அவர் வெளியில போயிட்டு இன்னும் வேகமா வேலை பார்ப்பாப்புல. அண்ணனுக்கான செல்வாக்கு அங்க பயங்கரமா ஏறி நின்றுருக்கான். ஆனா என்ன பண்ணி இந்த கார்ல வராத, என் கூட உட்கார, அது நீ நானும் ஒன்னா, நீ என்ன அடுத்த தலைவரா, இன்னொரு எடப்பாடியா நீ அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா நினைச்சிட்டாரான்றது தெரியல. கார்ல ஏத்தாம நீ ஓங்கார்ல வா, ஏன் ஓங்கார்ல பெட்ரோல் இல்லை, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு தான் பேசியிருக்காப்புல. அதுக்கு வெளியில செல்லூர் ராஜு என்ன சமாளிச்சுட்டார், விட்டா கொடுக்க முடியும், இல்லை அசிங்கப்படுத்தினதை அக்செப்ட் பண்ணிக்க தான் முடியுமா? அவரு அங்கே ஐயாவுக்காக பாதுகாப்புக்காக, ஏன்னா Z+ கொடுத்துருக்கா இல்லையா, ஏன் செல்லூர் ராஜு ஏதாவது செஞ்சிருவாருன்னா உள்ள காரில் ஏற்றிக்க மாட்டேன், இடம் இல்லையா சார்? எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இந்த கார் நானே ஒடுக்கி தான் உட்கார்ந்து இருக்கேன், இதில் நீ வேற ஏயா ஏறுற அப்படியெல்லாம் ஏதாவது அவர் சொல்றாரு. இடம் இல்லை, பாதுகாப்பு கருதி என்னைய பின்னாடி வர சொன்னார். எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு போஸ்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், அந்த போஸ்டரில் அவரை தாண்டி வேற எந்த தலையும் வெளியில தெரியக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருப்பாப்புல ஐயா, ரொம்ப தெளிவு. அவர் தன்னை அப்படித்தான் அவர் சார் அதெல்லாம் வந்து அவங்களா பண்ணலை. இப்போ நீங்கள் எம்ஜிஆரா மாறணும், இப்போ அம்மா ஜெயலலிதாவா மாறணும் அப்படின்றதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் என்ன ஒரு விஷயம் தெரியுமா, அதெல்லாம் அவங்களா மாறலை, ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு அவங்கள உட்கார வச்சாங்க. அவங்களோட ஆக்ஷன்ஸ் தான் வந்து அவங்கள அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சது. ஃபோர்ஸ் பண்ணி இப்போ நீங்கள் பண்ணுறது உண்மையில உள்ள இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கடுப்பாகும். என்னடா இதெல்லாம் பண்ணிட்டா இவர் அவங்களாயிர முடியுமா அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாருக்குமே இருக்கு. இதை விட்டுருங்க. தம்பிதோரா அண்ணன் அந்த ப்ரெஸ் மீட்ல ஏதோ ஒன்று பேச வர்றாப்புல மைத்ரேயன் அண்ணன் போனதுக்கு. தம்பிதோரா அண்ணன் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? எம்ஜிஆர் காலத்தில் மக்களவையில் துணைத் தலைவராக இருந்தவர், இங்கே அம்மா காலத்தில் அமைச்சராக இருந்தவர். இல்லை தம்பி, உங்களுக்கெல்லாம் முன்னாடி அங்கே உட்கார்ந்து இருந்தவங்க அத்தனை பேரும் உண்மையிலேயே ஜெயக்குமார் அண்ணன் எடுத்துக்கோமே, ஜெயக்குமார் அண்ணன் எடுத்துக்கோ. இப்போ ஐயா பழனிசாமியை இந்த கூவத்தூர் ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும், அதுக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது. ஆனால் இப்போ கட்சியில அண்ணனுக்கு ஐயாவுக்கு பின்னாடி நிற்கிற அத்தனை பேரும் அம்மா காலத்துலேருந்தே ஒரு பெரிய ஆளா வந்து வெளியில தெரிஞ்சவங்க, ஐயா OPS உட்பட. அதான் இவங்களை எதுக்காக அவர் பக்கத்துல வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாருன்னா, இவங்கெல்லாம் பக்கத்துல இருந்தா நாம டம்மி ஆயிடுவோம், நாம டம்மின்னு வெளியில தெரிஞ்சு போயிடும். முதல்ல உங்க மேல உங்களுக்கு கான்பிடன்ட் இல்லைன்னா எப்படி சார் உங்களை மற்றவன் நம்புவேன்? மற்றவன் உங்க மேல எப்படி ஒரு கான்பிடன்ட் வரும்? அவரை ஏற்றிட்டு கொண்டு போயிருந்தா எவ்வளவு பெரிய மதிப்பு. ஐயா எடப்பாடியும் ஏறி இருப்பாரு, அண்ணன் செல்லூர் ராஜும் ஏறி இருப்பார். தம்பிதுரை அண்ணனா கொஞ்சம் அந்த இடத்துல வந்து லிபரலா விட்டு இருந்தா என்ன சொல்ல வர்றாரு அண்ணன் சொல்லுவாரு, அண்ணனும் நானும் வேற வேற, உங்களுக்கு எதிராக சொல்ல போறாரு. ஆமா மைத்ரேயன் சொன்னதெல்லாம் உண்மைதான், இவர் எடப்பாடி சரியில்லை, அவர் செய்யறதெல்லாம் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன்றாப்புல, அதிமுகவை அழிச்சு விட்டுருவார் அப்படியா சொல்ல போறார் தம்பி சொல்றான்னு. கண்டிப்பா உங்களுக்கு வக்காலத்து வாங்கி தான் பேசியிருப்பாப்புல. ஆனா அவரையே நீங்க வாய் அடைச்சு விட்டீங்கல்ல. அதான் எல்லா இடத்துலையும் நான் மட்டும்தான் இருக்கணும்னா நீங்க மட்டும்தான் முதல்ல போகணும், வேற யாரையும் நீங்க கூப்பிடவும் கூடாது. கூப்பிட வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா என்ன அப்படின்ற மாதிரி தான் ஐயா OPS இப்ப கேட்டிருக்காரு. ஏற்கனவே செல்லூர் ராஜன்னா ஐயா OPS பற்றி கேட்குறப்ப அவரை பற்றி உங்களுக்கு என்னங்க தெரியும்? உள்ளுக்குள்ள அவருக்கு இருக்கும். ஏன்னா எவ்வளோ வருஷம் ஒன்றா சேர்ந்து டிராவல் பண்ண, அவருக்கு கீழே அவர் முதலமைச்சராக இருந்தப்போ அவருக்கு கீழே வேலை பார்த்துருக்காங்களே எல்லாரும், அந்த நினப்பு எல்லாருக்கும் இருக்கும்ல, அவர் எப்பேற்பட்டவர்னு தெரியும்ல. பாவம் அவர்கிட்ட உண்மையில சில, அதாவது அந்த சில குவாலிட்டிஸ் அங்கே மிஸ் ஆயிடுச்சு. ஐயாவுக்கு தெரிஞ்ச மாதிரி நெளிவு சுழிவு அந்த இந்த வேலையெல்லாம் நல்லா சொல்லுவாங்க, இந்த சூது வாதெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கன்னு தெரியாமல் போயிட்டாப்புல, எல்லாத்தையும் நம்பிட்டு. இப்போ அந்த கோபம் அவருக்கு அங்கே வந்துருந்துச்சு. அதுல தான் எல்லாருக்குமே வெளியில சொல்றது செல்லூர்ராஜன்னா ஐயா OPSக்கு சப்போர்ட் பண்ணி பேசின ஒரே காரணத்துக்காக செல்லூர் ராஜுவை கொஞ்சம் தள்ளியே வச்சிருக்காப்புல, சைடு கிக்காவே வச்சிருக்காப்புல மனுஷன் அப்படின்னு அன்னையில இருந்தது. அதுக்கு முன்னாடி செல்லூர் ராஜு அண்ணன் கூட எப்படி இருந்தாருன்றது தெரியும். அதுக்கப்புறம் தான் அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ ஐயா யாரையுமே நம்ப தயாராக இல்லை. எங்கே ஏதாச்சும் பேசி நம்மளை விட மார்க் அதிகமாக வாங்கி ஸ்கோர் பண்ணி இவங்க வந்து லீடர் போர்டில் மேலே ஏறிடுவாங்களோன்ற ஒரு வருத்தம். கூட இருக்கிறவங்கள அவமரியாதை பண்ணாதீங்க. தலைமை பண்பு அதைத்தான் சொல்கிறாங்க. கீழே இருக்கிறவங்கள மதிக்க கற்றுக்கங்க.
இப்படி யாரையுமே மதிக்காம உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆட ஆரம்பிச்சீங்கன்னா இருந்த இடம் தெரியாம அழிஞ்சு போயிடும். ஆசிட்டை ஊற்றி அழிச்ச மாதிரி எந்த எவிடன்ஸுமே இருக்காது. இப்படியே போனுச்சுன்னா அதிமுக இந்த நிலைமையில தான் போகும். அதுல இன்னொன்று சொல்றாப்புல, அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக OPS ஐயாவை, டிடிவி அண்ணனை, சின்னம்மாவை, இவங்க எல்லாரையும் நீங்க வந்து ஒன்று சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி அவருக்கு சொல்ற அத்தனை பேரையுமே ஒதுக்கி வச்சிருக்காப்புல. இது கட்சிக்காக அவர் செய்யல, அவர் அவரோட அந்த ராசா சாரை யாருக்கு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டேன், அது என்னோடது, இருக்கிற வரைக்கும் அது ஒன்லி என்னோடது, வேற யாரும் இதுக்கு வந்து வக்காலத்து வாங்காதீங்க, இதுக்காக வந்து யாரும் வந்து என்கிட்ட நிற்காதீங்க. அப்படி யாராச்சும் ஒருவேளை என்னையும் மீறி ஏதாச்சும் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இதே கதி தான், கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆக்கிடலாம். அதில் ஐயா டேலண்ட்டு பயங்கரம், அதை பண்ணாதீங்கன்னு இருக்காரு. ஆனால் இப்பயும் அவர் அவருக்காக பேசலை. அங்கே இருக்கிறவங்களாவது கொஞ்சம் நல்லா இருங்கப்பா, கொஞ்சம் எல்லாரையும் வச்சுக்கோங்க நீங்கள். அதை அதிமுக கடைசி வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதான் அவர் சொல்கிறாரு. ஆனால் அது ஐயா எடப்பாடி ஐயா என்ன மனசில் நினச்சிருக்காப்புலன்னு தெரியல. அதிமுகனாலும் அவர் இருக்கிற மாதிரி இல்லை, அவர் இருக்கிறனால தான் அதிமுக இன்னும் இருக்கின்ற ஒரு நினப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் கையாலத்தான் நெய்ப்பந்தம் தூக்கிட்டு போகிறாப்புல அதிமுகவுக்குன்றத கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வெளிப்படையாகவே பேசினாலும் பேசலாம், பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.